நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. சரிவை நோக்கி திமுக செல்வாக்கு, அழிவை நோக்கி அழைத்து செல்லும் உடன்பிறப்புகள், கவலையில் உறைந்த முதலமைச்சர். நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் திமுக வெற்றி பெற்ற பிறகு தொண்டர்களுக்கு உரையாற்றினார். அப்படி உரையாற்றுகின்ற பொழுது ஒரு வார்த்தையை அழகாக சொன்னார். இதை திமுக உடன்பிறப்புகள் கடைப்பிடித்திருக்க வேண்டும். ஆனால் அதை அவங்க கடைப்பிடிக்கவே இல்லை. அதனால தான் திமுகவுடைய செல்வாக்கு திடீரென சரிந்து கொண்டே வருகிறது. அடுத்தடுத்த கருத்து கணிப்புகளில் திமுகவுடைய செல்வாக்கு சரிந்து வருவது நன்றாக தெரிகிறது. அப்படி என்ன பதவியேற்ற பிறகு முதல்வர் அவர்கள் தொண்டர்களுக்கு கருத்து சொன்னார் அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. திமுக இப்போது ஆளுங்கட்சி. எதிர்கட்சியாக இருக்கின்ற போது நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இப்பொழுது நமக்கு மக்கள் பொறுப்பை வழங்கியிருக்கின்றார்கள். அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது நமக்கு பொறுப்பு கூடி இருக்கிறது. அதனால் நாம் என்ன பண்ணணும்? ஒவ்வொரு செயலும் மக்களுடைய நம்பிக்கையை பெரும் விதமாக இருக்கணும். நமக்கு அதிகாரம் வந்தது என்பதற்காக நாம் வைத்தது தான் சட்டம், நம்மளை இனிமே யாரும் எதுவும் பண்ணவே முடியாது அப்படின்ற முடிவுக்கு யாரும் வரவே கூடாது. குறிப்பாக திமுகவுடைய நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, தொண்டர்களாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற மற்றும் அமைச்சர் பெருமக்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் காவல் நிலையம் பக்கம் போகவே போகாதீங்க. அவற்றையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். 2006லேருந்து 2011 வரைக்கும் நாம் என்ன தப்பை செஞ்சோம் அப்படின்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். மற்ற கட்சிகளை விட நமக்கு ஆளுங்கட்சியாக இருப்பதனால கூடுதலான பொறுப்பு இருக்கிறது. நீங்கள் நடந்து கொள்வது தான் நாம் மீண்டும் ஆட்சியை பிடிப்பதற்கான வழி. பொறுப்பாக நடந்துக்குங்க, சர்ச்சை ஏற்படக்கூடாது அப்படின்னு முதல்வர் சொன்னார். ஆனால் இன்னைக்கு திமுகவினர் நடந்து கொள்கின்ற விதம் என்பது நம்ம முதலமைச்சருக்கே பெரும் கவலையை தருகிறது. திமுகவுடைய உடன்பிறப்புகள் எந்த வழக்கில் சிக்காமல் இருக்கிறாங்க? ஏதாவது பட்டியலிட்டு சொல்ல முடியுமா? திமுகவினரை பொறுத்த வரைக்கும் இந்த செயலில் ஈடுபடவே இல்லைப்பா, திமுக காரனுடைய பெயரானது இந்த விஷயத்தில் அடிபடவே இல்லைப்பா அப்படின்னு எங்கேயாவது சொல்ல முடியுமா? 2006லேருந்து 2011 வரைக்கும் அதிகாரம் இருக்கிறது என்ற தோணியில் என்னென்ன பண்ணாங்க, அதை விட இப்போது அதிகமாக பண்ணுகின்றார்கள். முதலமைச்சர் சொல்லி சொல்லி பார்த்தாரு, ஆனால் யாரும் கேட்கும்படியாக இல்லை. இப்போ என்ன நடந்தது, ஏன் புலம்புற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க.
உங்கள் எல்லாருக்கும் தெரியுமே, திருமங்கலம் காவல் நிலையத்தில் ஒருத்தர் ஆரஞ்சு சட்டை போட்டுக்கிட்டு வந்து சரணடைகின்றார். எதற்காக சரணடைகின்றார் என்ற விஷயத்தை உங்களுக்கு சுருக்கமாக சொல்லிடுறேன். நிதன் சாய் மற்றும் அபிஷேக் இவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள். இந்த ரெண்டு பேரும் வெங்கடேசன் என்கின்றவருக்கு நண்பர்கள். இந்த வெங்கடேசன் எந்த விதத்தில் முக்கியத்துவம் பெறுகின்றார் என்று பார்க்கின்ற பொழுது, +2 படிக்குது ஒரு பெண்ணு. அந்த பெண்ணை இந்த வெங்கடேசன் என்ற நபர் வந்து காதலிக்கின்றார். ஆனால் அந்த +2 படிக்கின்ற பெண்ணு இந்த வெங்கடேசன் என்ற நபரை காதலிக்கவே இல்லை. எவ்வளவோ எடுத்து சொல்லியும் வெங்கடேசனை பொறுத்த வரைக்கும் கேட்கவே இல்லை. பிறகு +2 படிக்கின்ற பெண் வந்து தன்னுடைய நண்பராக இருக்கக்கூடிய பிரணவ் கிட்ட போய் சொல்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கிறான் இந்த வெங்கடேஷ், அவனை என்னான்னு கொஞ்சம் கேளுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் போய் பிரணவ் என்ற நண்பர்கிட்ட வந்து இந்த பெண் முறையிடுகின்றார்கள். உடனடியாக பிரணவ் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வசதியானவர், காரில் வராரு, வெங்கடேசை கூப்பிட்றாரு, மிரட்டுறாரு. வெங்கடேசை பொறுத்த வரைக்கும் நான் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன், நீ யாரா கேட்கறதுக்கு, அந்த பெண்ணை பெத்தவங்களா இல்லை வளர்த்தவங்களா, நீ யாரா சொல்கிறதுக்கு, நான் எப்படி அந்த பெண்ணுக்கு ஃப்ரெண்டோ அதே மாதிரி தான் நீயும் ஃப்ரெண்டு, போடா அப்படின்னு இந்த வெங்கடேசன் வந்து சொல்லி போடுறாரு. ஆனால் திடீர்னு ஒரு நிகழ்வு நடக்கிறது. மோகன் என்ற நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து இந்த வெங்கடேசு, பிரணவு மற்றும் இந்த நிதின் சாய், அபிஷேக் முதல்ல சொன்னோம் இல்லையா, அத்தனை பேருக்கும் நண்பராக இருக்கிறாங்க. இந்த மோகனுக்கு பிறந்த நாள் வருகிறது. ஒரு ஹோட்டலில் பிறந்தநாள் விழாவை தடபுடலாக கொண்டாடுகின்றார்கள். அந்த பிறந்தநாள் விழாவுக்கு வெங்கடேசன் வருகின்றார். அந்த தருணத்தில் பிரணவும் வருகின்றார். ஏண்டா அன்னைக்கே சொன்னேன்ல, அந்த +2 மாணவி இருக்காங்களே அவங்கக்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் பேசிக்கிட்டே இருக்கிறியாடா, என்ன நியாயம் அப்படின்னு வெங்கடேச அந்த பிறந்தநாள் பார்ட்டிலே வந்து இந்த பிரணவ் வந்து மிரட்டுறார். இப்படி மிரட்டுகின்ற பொழுது வெங்கடேசுக்கு நண்பனாக இருக்கக்கூடிய நிதின் சாயும் அபிஷேகம் வந்து தட்டி கேட்குறாங்க, ஏண்டா பெற்றவங்களே கேட்கல, மற்றவங்க ஏன்டா கேட்குற, அந்த பெண்ணுக்கு பிடிக்கலன்னா ஒதுங்கி போட்டேன்டா, இவன் என்ன மடக்கி என்ன தகராறா பண்ணிட்டு இருக்கான், நான் எப்படி போய் சொன்னா அந்த பொண்ணு காதலை ஏற்றுக்கல, இவன் நினச்சிட்டு போகிறான், இவன் சைட் அடிச்சுட்டு போகிறான், உனக்கு என்னடா, நீ காதலிக்கிறியா அப்படின்னு நிதின் சாயும் அபிஷேகம் போயிட்டு வெங்கடேசுக்கு ஆதரவாக பேச, டேய் ஒரு பெண்ணு வந்து எங்கிட்ட முறையிடுறாங்க, பிரணவ் பிரணவ் அந்த வெங்கடேசன் தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கிறான், இதெல்லாம் கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டுட்டும் நான் கேட்காம இருந்தேன்னா நான் ஒரு ஆம்பளையாடா அப்படின்னு ஒரு பெண் சொல்லிடுச்சே என்பதற்காக ஹீரோயிசத்தை காட்டுறாரு இந்த பிரணவ். இப்படியே பேசிக்கிட்டே இருக்கின்ற பொழுது ரொம்ப காஸ்ட்லியான காரில் வந்திருக்கின்றாரு இந்த பிரணவ்.
அந்த பிரணவ் என்ன பண்ணுறாரு, வெங்கடேஷ் பேசிக்கிட்டே இருக்கும்பொழுது காரை காலில் ஏற்றுறார். அப்படி காரை காலில் ஏற்றின உடனே நிதின் சாயும் அபிஷேக்கும் இந்த வெங்கடேசனும், டேய் காரையாட காலில் ஏற்றுற, மனிதாபிமானம் இல்லாமல் என்ன நினச்சிக்கிட்ட எங்களை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொகுசு காரை நிதின் சாயும் அபிஷேகும் வெங்கடேசனும் அடிக்கிறாங்க, உடைக்கிறாங்க. நம்பர் பிளேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேதாரம் அடைகிறது. டேய் அந்த பெண்ணை காதலிக்காதடா அப்படின்னு சொன்னாலும் கேட்க மாட்டேன், என் காரையும் தாக்கி அழிச்சிட்டியா, உன்னை பாடுறா என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மோகனுடைய பிறந்தநாள் விழாவில் வெங்கடேசன், நிதின் சாயி, அபிஷேக் மற்றும் பிரணவ் இந்த 4 பேருக்குள்ள சண்டை மூண்டு போகுது. இப்படி சண்டை மூண்ட பிறகு காரை எடுத்துக்கின்னு பிரணாவ் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிடுறான். பார்ட்டியெல்லாம் முடிகிறது. அபிஷேகம் நிதின் சாயும் 2 வீலரில் வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக சாலையில் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் திடீரென பின்னாடி ரேஞ்ச் ரோவர் ஒரு கார் வருகிறது. அந்த காரு நிதின் சாய் அபிஷேக் பயணிக்கக்கூடிய இருசக்கர வாகனத்தின் மீது பயங்கரமாக மோதுது. அதில் நிதின் சாய் அவர்களை பொறுத்த வரைக்கும் தூக்கி எறியப்பட்டு சம்பவ இடத்திலே வந்து உயிரிழந்து விடுகின்றான். ஆனால் நிதின் சாயுடன் அமர்ந்து சென்ற நண்பர் அபிஷேக் வந்து பார்த்தீங்கன்னா படுகாயம் அடைகின்றார். உடனடியாக கார்லேருந்து இறங்கி ஒரு ஆள் சிரிச்சுக்கிட்டே வந்து யார்கிட்ட மோதுற அப்படின்னு கை காட்டுறாங்க. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆரம்பத்தில் ஒருத்தர் ஆரஞ்சு சட்டை போட்டுக்கிட்டு காவல் நிலையத்தில் போய் சரணடைவார் தெரியுமா, அவர் தான். அவருடைய பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா சந்துரு. இந்த சந்துரு யார் என்று பார்க்கின்ற பொழுது சென்னை மாநகராட்சியினுடைய வார்டு கவுன்சிலராகவும் இருக்கக்கூடிய தனசேகரனுடைய மகள் வழி பேரன், திமுகவினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினராகவும் இருக்கின்றார். கட்சியில் முக்கிய புள்ளி. அதனால தான் தப்பு செஞ்சிட்ட பிறகு திமுக கட்சிக்காரங்களுடன் புடைசூழ போய் காவல் நிலையத்தில் ஆஜராகின்றார். அதாவது நிதின் சாயும் சரி அபிஷேகும் சரி விபத்தில் சிக்கின பிறகு தகவலானது நிதின் சாய் வீட்டுக்கு போகுது. அப்படி நிதின் சாய் வீட்டுக்கு போன பிறகு விபத்தில் உங்களுடைய மகன் உயிரிழந்து விட்டான், அவருடைய நண்பன் படுகாயம் அடைந்திருக்கின்றான் அப்படின்னு சொன்ன பிறகு அந்த பெற்றோருக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. என்னுடைய மகன் வந்து நிச்சயமா விபத்தில் சிக்கவே இல்லை, இது திட்டமிட்ட கொலை அப்படின்னு சொல்லிட்டு திருமங்கலம் காவல் நிலையத்தில் போய் நிதின் சாயினுடைய தந்தையார் புகார் அளிக்கின்றார். அந்த புகார் எடுத்துக்கொண்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை ஆராய்கின்ற பொழுதுதான் நிதின் சாயையும் அபிஷேகையும் திட்டமிட்டு சொகுசு காரில் வந்து மோதி சாகடித்த விஷயமானது நன்றாக தெரிகிறது. ஒரு முறை மோதின பிறகு மறுமுறையும் மோதி இருக்கிறாங்க, கொலை செய்திருக்கிறாங்க அப்படின்ற விஷயமானது தெல்ல தெளிவாக தெரிகிறது. முதல்ல விபத்து என்று பதிவு செய்யப்பட்ட வழக்கு கடைசியில வந்து கொலை வழக்காக மாற்றி பதிவு செய்யப்படுகிறது. அப்படி பதிவு செய்யப்பட்ட பிறகு இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட பிரணவ் மற்றும் அவங்களுடன் இருந்தவங்கெல்லாம் வந்து ஏற்கனவே கைது செய்யப்படுகின்றார்கள். ஆனால் திமுகவினுடைய கவுன்சிலராகவும் திமுகவுடைய தலைமை கழக உறுப்பினராகவும், தவறாக சொல்லிட்டேன், செயற்குழு உறுப்பினராகவும் இருக்கக்கூடிய தனசேகரனுடைய பேரை மட்டும் காவல் நிலையத்தில் வந்து ஆஜராகாம தலைமறைவாகி விடுகின்றார்கள். சிசிடிவி காட்சியில் யாரா நிதின் சாய் மீது மோதனது அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த சந்துரு தான், திமுக உறுப்பினருடைய பேரந்தான். மோதி விட்டு வெளியே வந்து இப்படி கையை காட்டி ஜாக்கிரதையாக இருந்துக்க அப்படின்னு சிரிச்சிட்டு வெளியே வந்து மீண்டும் காரில் ஏறி வந்ததும் அந்த சந்துரு தான். அப்போது மொத்தமாக வாகனத்தை ஓட்டிட்டு வந்ததும் மோதனதும் கொலை செய்ய துணிந்ததும் இந்த சந்துரு தான். இந்த விஷயம் தெரிந்த பிறகு நிதின் சாயினுடைய பெற்றோர்களும் அந்த பகுதி மக்களும் ஒன்று திரண்டு திமுக காரனுடைய அராஜகத்தை பத்தியா, ஆளுங்கட்சியா இருந்தா எவ்வளோ பொறுப்பு இருக்கணும், ஆனால் அந்த பொறுப்பெல்லாம் தட்டி கழித்து விட்டு சாதாரண சின்ன பசங்க விஷயம், காதல் பிரச்சனை பெற்றோர் வரைக்கும் கொண்டு சென்றிருந்தா ஆரோக்கியமாக பேசி முடிச்சிருப்பாங்க. இதை வந்து நீயா நானா போட்டியில் அறிவில்லாத்தனமாக அதிகாரம் இருக்குதே என்பதற்காக அவ்வளோ பெரிய ரேஞ்சர் ரோவர் காரில் வந்து மோதி கொலை பண்ணியிருக்கிறான். பணக்கார திமிரு தானே, பதவி இருக்கிற திமிரு தானே அப்படின்னு போராட்டம் நடத்தின பிறகு கடைசியில் அரசியல் கட்சி உறுப்பினர்களும் இந்த சந்துருவும் வந்து திருமங்கலம் காவல் நிலையத்தில் வந்து ஆஜராகியிருக்கிறாங்க. முதல்ல காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் அந்த ரேஞ்சர் ரோவர் காரை ஓட்டிட்டு வந்தது யாரு? சந்துருன்னு தான் சொன்னாங்க. ஆனால் சந்துரு ஓட்டிட்டு வந்து விபத்தை ஏற்படுத்தி நிதின் சாய் அவர்களை கொன்னார் என்று சொன்னால் அது கொலை வழக்கு. இந்த சந்துருவை பொறுத்த வரைக்கும் வெளியே விட மாட்டாங்க. திடீர்னு பார்த்தா இன்னைக்கு ஒரு 4 மணிக்கு செய்தியை எடுத்து படிக்கின்ற பொழுது நிதின் சாய் மீது வாகனத்தை மோதி உயிரிழப்பை ஏற்படுத்தியது சந்துரு இல்லை, காரில் உட்காந்துன்னு வந்தாங்க. நிதின் சாய்க்கும் அபிஷேகத்துக்கும் வெங்கடேஷுக்கும் மோதல் ஏற்பட்டது என்னமோ உண்மைதான். ஆனால் இந்த வாகனத்தை ஓட்டிட்டு வந்தது ஆரோன் என்ற வாகன ஓட்டி தான். அதனால் சந்துரு அவர்களை பொறுத்த வரைக்கும் சம்பவம் நடக்கின்ற போது வாகனத்தை ஓட்டல, காரில் உக்காந்துக்கிட்டு வந்தார் அப்படின்னு வந்து காவல் நிலையத்திலிருந்து செய்திகள் கிடைக்கிறது. இப்போ சந்துரு அவர்கள் தப்பித்து விடுவாரா? ஏன்னா காரே ஓட்டலையப்பா, யாரோ ஒருத்தர் தானே ஓட்டி இருக்கிறாங்க. அதனால் சந்துரு அவர்களை பொறுத்த வரைக்கும் விபத்து ஏற்படுத்துகின்ற போது காரில் இருந்தார், அந்த காரு சந்துரு உடையது. அதனால் சந்துருவை பொறுத்த வரைக்கும் விசாரணைக்கு பிறகு விடுதலை செய்யப்படலாம் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அதிகாரம் இருந்தால் இந்த வழக்கை எப்படி வேண்டுமானாலும் மாற்றலாம் என்பதற்கு இதுதான் சாட்சி. ஆரம்பத்தில் சந்துரு தான் ஓட்டினாருன்னாங்க. அவர் தான் வாகனத்தில் விபத்து ஏற்படுத்தி விட்டு வெளியே வந்து மரியாதையாக இருந்துக்க, யார்கிட்ட மோதுற அப்படின்னு சொன்னதாக சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு வாகனத்தை ஓட்டிட்டு வந்தது ஆரோன் என்ற ஒரு நபர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு நினைவுறுத்தி இந்த வீடியோவை நான் முடிச்சிடுறேன். இர்ஃபான் என்றவன் ஒருத்தன் திமுகவுடைய இன்ஃப்ளூயன்சர், யூடியூபர், ஃபுட் ரிவ்யூலாம் பண்ணுவான். அவன் மறைமலர் நகரில் ஒரு வயசான அம்மா மீது காரை ஏற்றிட்டான். ஆனால் காரை ஓட்டின்னு வந்து நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டான். ஆனால் விபத்து ஏற்படுகின்ற போது அந்த காரில் இருந்தவன் அவன்தான். ஆனால் என்னுடைய டிரைவர் தான் காரை இயக்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு இதுவரைக்கும் திமுக அனுதாபியாக இருக்கக்கூடிய இர்ஃபான் மீதே வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. ஆனால் திமுகவுடைய தலைமை செயற்குழு உறுப்பினராகவும் சென்னை மாநகராட்சியுடைய திமுகவுடைய கவுன்சிலராகவும் இருக்கக்கூடிய முன்னாள் எம்எல்ஏவும் இருந்த தனசேகரனுடைய மகள் வழி பேரன் சந்துரு மீது மட்டும் நடவடிக்கை எடுத்துருவாங்களா? மக்கள் அவ்வளோ போராட்டம் நடத்தின பிறகுதான் சந்துரு என்ற நபர் தான் காரில் மோதனார் என்ற விஷயமே வெளியே வந்தது. மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டிய ஆளுங்கட்சியினர் மக்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்துகின்ற போது, இப்போது KK நகராக இருக்கலாம், இல்லை திருமங்கலமாக இருக்கலாம், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த செய்தியை கேள்விப்பட்டாங்கன்னா ஈவு இரக்கமின்றி இப்படி காரை ஏற்றி கொலை செய்கிறாங்களே, திமுக அதிகாரத்துக்கு மீண்டும் வந்தால் இதை விட மோசமாக இருக்குமே அப்படின்னு யோசிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பொறுப்பற்ற செயல் காரணமாகத்தான் திமுக தன்னுடைய செல்வாக்கை இழந்துக்கிட்டு வருது. ஸோ திமுக காரங்க மீது யார் நம்பிக்கை வைப்பாங்க அப்படின்ற கேள்வியானது எல்லார் மனதிலும் எழுதியிருக்கிறது. இதே யாராவது ஒருத்தர் சாதாரண ஆள் செஞ்சுருந்தாங்கன்னா இந்நேரம் இங்கே இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகள் எப்படியெல்லாம் விவாதம் பண்ணியிருக்கும், இல்லை தமிழகம் எதை நோக்கி போகிறது, சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது, இந்த விஷயத்தெல்லாம் எவ்வளோ விவாதம் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ சோக இசையை இசைத்திருப்பார்கள், யார் இந்த கொலையை பண்ணது, அவனுடைய பின்புலம் என்ன என்பதை பற்றி எப்படியெல்லாம் புலனாய்வு செய்திருப்பார்கள். காலையிலிருந்து மாலை வரைக்கும் இறந்து போன அந்த அப்பாவி நிதின் சாய் வீட்டுக்கு போயிட்டு சோக கீதத்தை இழைத்திருப்பார்கள். நிதின் சாயினுடைய வீட்டுக்கு நிவாரணம் வழங்கணும், அவங்க பெற்றோருக்கோ அவங்க தம்பிக்கோ வந்து பார்த்தீங்கன்னா அரசு வேலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுவே வேறு கட்சியில் யாராவது ஒருத்தர் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா இந்த ஊடகமானது என்ன பண்ணியிருக்கும். ஆனால் இன்னைக்கு இந்த நிதின் சாயினுடைய மரணமாக இருக்கலாம், அவனுடைய நண்பன் அசோக் அவர்கள் படுகாயம் அடைந்திருக்கின்ற விஷயமா இருக்கலாம். ஆனால் ஊடகம் ஒட்டுமொத்தமாக அப்படியே மறைத்து விட்டது, நம்மெல்லாம் மறக்கடிச்சிடுச்சு. ஸோ ஆனால் மக்கள் மனங்களில் விட்டு விட்டு செய்தியாக வந்தாலும் சரி, திமுக செய்கின்ற அடாவடிகளும் அராஜகங்களும் மக்கள் மனங்களில் நீங்கா காயத்தை ஏற்படுத்தியிருக்குது. ஊடகங்கள் மறைக்க மறைக்க திமுக கட்ட பேர் தான். தவறுகளை சுட்டி காட்டுகின்ற போது அரசாங்கமானது அதில் நடவடிக்கை எடுக்கின்ற போது மக்களுடைய நன்மதிப்பையும் பெறும். மீண்டும் திமுக காரன் தப்பு பண்ண மாட்டான். எந்த பாகுபாடும் இல்லாமல் திமுக கட்சிக்காரனும் கூட பார்க்காம நடவடிக்கை எடுக்குதுடா, இந்த கட்சி மாரி யாரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கும் நம்பிக்கை ஏற்படும். ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் இந்த மாதிரி மாபெரும் தவறு நடக்கின்ற பொழுது அந்த தவறுகளை ஊடகம் மறைக்கிறது.
ஸோ திமுகவை இப்படி காப்பாற்றி யாருக்கான நல்வாழ்க்கையை தரப்போகிறது இந்த திமுக அரசாங்கம்? ஊடகங்கள் எதற்காக இப்படி இந்த மாதிரியான கொடும் செயலெல்லாம் மறைக்கிறது? உங்கள் கருத்தை சொல்லுங்க. இதெல்லாமா திமுக நற்பெயரை கொடுக்க போது? இப்படி எல்லாமா அதிகாரத்தை காட்ட வேண்டும்? இந்த அராஜகமானது அந்த பக்கம் என்ன பெரிய ரவுடி என்ற பட்டத்தை அவங்களுக்கு தந்துடுமா? அதனால் எத்தனை ரூபாய் லாபம் வந்துட போகுது? என்ன தொழிலை செஞ்சிட போகிறாங்க? ஸோ பேச வேண்டிய எதிர்க்கட்சிகளும் பேச மறுக்கிறது, பேச வேண்டிய ஊடகமும் பேச மறுக்கிறது. சரிங்க, உங்கள் கருத்தை சொல்லுங்க. செய்தி வந்தது, அந்த செய்தி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தேன். நன்றி நண்பர்களே.